என்னுடைய தொகுதியில் மிக நீண்ட நாள் பிரச்சனைகளான மலைவாழ் மக்களுக்கு மட்டுமில்லாமல் ஏழை எளிய மக்களுக்காக நம்முடைய போக்குவரத்துறை அமைச்சர் அவர்கள் செம்மாண்டப்பட்டி பகுதியிலையும் சரி, பெரப்பஞ்சோலை பகுதியிலையும் சரி, இப்ப கடந்த வாரத்துல ஒரே ஒரு நாள் தான் சொன்னோம், இந்த மாதிரி இங்க இருக்கிற மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நம்முடைய அமைச்சர் அண்ணன் அவர்கிட்ட சொல்லி அவருடன் அறிவுரைப்படி உடனே அங்க இருக்கிற அதிகாரிகள், இணை இயக்குனரும் சரி, பொது மேலாளரும் சரி, 24 மணி நேரத்துல போக்குவரத்து வசதியை செய்து தந்த துறை இந்த போக்குவரத்து துறை.
நம்முடைய மகளிர் விடியல் பயணத்திற்காக 3 புதிய பேருந்துகளும் புறநகர் பேருந்துகளுக்கு பதிலாக 7 புதிய பேருந்துகளும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதற்கு உங்கள் அனைவரும் சார்பாக மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.